ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஃப்ரெண்டு சூப்பர்வைசர் சுப்பிரமணி. வலி கொஞ்சம் சுமாராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வயிறு வேறு பசிச்சுச்சா, முட்டை தோசை வேறு கொடுத்தாங்களா, அதனால் சாப்பிட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன செய்யறது, வலி இருந்தாலும் சாப்பிட்டா தானே ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஆகும், ஸ்ட்ரென்த்து கிடைக்கும் எனக்கு. அதனால தான் சாப்பிட்டுட்ருக்கேன். இப்போது என்டர்டெயின்மெண்ட்டுக்கு T S T M reviews சேனலை போய் பார்த்தேன். அதில் வந்து வெட்டுக்கிளி டான்ஸ் எல்லாம் இருந்தது, அதை வந்து ரசித்தேன். ஒரு சில காமெடிகள் பார்த்தேன், சிரித்தேன். சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேலையை பார்க்க ஆரம்பிப்பேன். உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னா ஓய்வு எடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வேலையை பார்ப்பேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தானே ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப குட்டு சூப்பர்வைசர். ஆனால் அந்த சேனலில் குட்டி பிளாக்கி, டாபி, கார்கி இவங்களெல்லாம் பற்றியெல்லாம் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னை பற்றி தானே நிறைய போடணும் அவங்க. ஆனால் அப்படி பண்ணல ஃப்ரெண்ட்ஸ், நிறைய மற்றவங்கள பற்றியும் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கொஞ்சம் கோபமாக தான் வந்தது, சரின்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். மயிலோவா, சாசனா, சரோஜாமாவா இவங்கள பற்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க. அதெல்லாம் நான் பார்த்தேன். கமெண்ட் செக்ஷனில் போய் திட்டலான்னு நினச்சேன், சரி போனால் போதுன்னு விட்டுட்டேன். நாளைக்கு பாருங்கள், கமெண்ட் செக்ஷனில் போய் கழுவி கழுவி ஊத்துறேனா இல்லையா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் டயர்டாக இருக்குது, முட்டை சாப்பிட்டது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், அதுதான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் மற்ற சேனல்ஸும் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளாச்சாமே, அதை பற்றியெல்லாம் போட்டிருந்தாங்க, அதெல்லாம் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். மனசு கஷ்டமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது, நான் கூட ஃப்ளைட்டில் போகலான்ட்டுலாம் ஆசையாக இருந்தேன். ஆனால் இப்போ இந்த நியூஸ் எல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த அப்டேட்டுகளோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது சூப்பர்வைசர் சுப்பிரமணி. வணக்கம், நன்றி.